Karunai Kadal அன்பர்களுக்கு மதிய வணக்கம். தற்சமயம் திருச்செந்தூரில் சடனாக கோடை மழை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பெஞ்சுது. அதோட கிளிப்பிங் இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மதியம் ஒரு ஒரு மணி ஒன்னேகால் மணி போல் இந்த மழை ஆரம்பிச்சுது. ராஜகோபுரம் அதை சுற்றி இருந்த இடம் எல்லாமே லைட்டாக இந்த மழை பெஞ்சதுனால பனி சூழ்ந்து இருந்த மாதிரியான ஒரு ஃபீல், குத்தாலத்தில் இருந்த மாதிரி ஒரு சின்ன சில்லான ஒரு கிளைமேட்டு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொது தரிசனம் நூறுரூபா வர்ற வழி எல்லாமே நல்ல மழை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பெஞ்சுது. இப்போதைக்கு மழை இல்லை. அந்த முதல் பதினஞ்சு நிமிஷத்துக்கு பெஞ்ச மழையை தான் நம்ம கிளிப்பிங்காக இந்த இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதிலே நீங்கள் பார்த்தா தெரியும். திரும்பவும் இந்த மழைக்கான அறிகுறி கன்ஃபார்மாகவே இருக்குது. ஏன்னா அப்பப்போ கிளைமேட் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ மழைக்கான அறிகுறி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் மதியம் மூணு மணிக்கு மேலே தரிசனத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஒன் ஹவருக்குள்ளே தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு கோயிலில் கூட்டம் இருக்கும். என்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக நான் சரவணன்.